aanmeega thakavalgal நண்பர்களுக்கு வணக்கம். சில பேருக்கு தங்கம் வாங்க வேண்டும் என்ற ஆசை மட்டும் இருக்கும், ஆனால் கையில் காசு இருக்காது. அதனால் அவர்களுக்கு தங்கம் வாங்க முடியாத சூழ்நிலையானது ஏற்படும். ஆனால் சில பேருக்கு தங்கம் வாங்க வேண்டும் என்று பணத்தை சேர்த்து வைப்பார்கள். ஆனால் இறுதியில் அந்த பணம் தங்கம் வாங்குவதற்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு செலவுக்கு என்று மாறிவிடும். சில பேர் அப்படி அந்த தங்க நகையை வாங்கினாலும் அந்த நகையானது அடகுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையானது ஏற்படும். இப்படி ஒரு வீட்டிற்கு தங்கம் ராசியே இல்லாமல் போனால் அதற்கு என்ன காரணம், அந்த காரணத்தை சரி செய்ய என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்படி ஒரு வீட்டில் தங்கம் தங்காமல் போகின்றது என்றால் அந்த வீட்டில் இருக்கும் யாரோ ஒருவருக்கு ஸ்வர்ண தோஷம் இருக்கிறது என்று அர்த்தம். தோஷம் இருந்தால் அந்த வீட்டில் தங்கம் கட்டாயமாக தங்காது. இந்த ஸ்வர்ண தோஷத்தை சரி செய்ய ஆன்மீகத்தில் ஒரு பரிகாரமானது சொல்லப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை வேளையிலேயே குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் எழுந்து சுத்தமாக குளித்துவிட வேண்டும். உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு பச்சரிசி, துவரம் பருப்பு, கொண்டக்கடலை இந்த 3 பொருட்களையும் கொண்டு போய் முருகன் கோவிலில் முருகப்பெருமானின் பாதங்களில் வைத்து அர்ச்சனை செய்துவிட்டு உங்களுக்கு இருக்கும் தங்க தோஷம் விலகி கொள்ள வேண்டும் என்று முருகப்பெருமானை மனதார வேண்டி அங்கு உள்ள புரோகிதருக்கு இந்த 3 பொருட்களையும் தானமாக கொடுத்து விட வேண்டும். இந்த பொருட்களை எல்லாம் திங்கட்கிழமை அன்னைக்கே புதியதாக வாங்கி உங்களுடைய வீட்டில் வச்சுக்கலாம், தவறேதும் கிடையாது. 1 கிலோ அளவுக்கு வாங்கினா கூட போதும். கோவிலில் இருக்க புரோகிதர்கிட்ட செவ்வாய் கிரக பூஜை தானம் என்று சொல்லி இந்த பொருட்களை தானமாக கொடுத்தால் அவர் பெற்றுக்கொள்வார். இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு செவ்வாய்க்கிழமை செய்துவிட்டு இந்த 3 பொருட்களையும் வாங்கி புரோகிதருக்கு தானமாக கொடுத்துவிட்டு முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைத்து உங்கள் பெயரை சொல்லி ஒரு அர்ச்சனை செய்து அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து விட்டாலே போதும், உங்கள் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய ஸ்வர்ண தோஷம் நீங்கிவிடும். இந்த பரிகாரத்தை செய்த பின்பு உங்களுக்கு நகை வாங்கக்கூடிய யோகம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் ஏதாவது நகையை அடகு வைத்திருந்தாலும் அந்த நகையை மீட்கக்கூடிய யோகம் கூடிய சீக்கிரத்திலேயே உங்களுக்கு வந்துவிடும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் பலன் கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது aanmeega thakavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.